Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிற ரெசிபி ஒரு லஞ்ச் ரெசிபி தான். ரொம்பவே சுலபமாக செய்யக்கூடிய ஒரு குழம்பு வகையும் அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சுவையான ஒரு துவையில தான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதாவது இது வந்து கிராமத்து சுவையில் செய்யக்கூடிய புளித்தண்ணியும் பருப்பு துவையலும் தான். ரொம்பவே சுலபமாக அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நம்ம எப்போதும் யூஸ் பண்ணக்கூடிய புளியை வச்சு நான் அந்த Pulithanni செய்யலை, குடம்புளியை யூஸ் பண்ணி தான் இந்த Pulithanni குழம்பும் அதுக்கப்புறம் பருப்பு துவையலும் செஞ்சுருக்கேன். நான் காமிச்சிருக்கிற மாதிரி ஒரு பவுலில் இந்த மாதிரி சாதத்தை வச்சுட்டு சுற்றி வந்து சூப்பு மாதிரி குழம்பு ஊற்றிட்டு இந்த மாதிரி பருப்பு துவையலை வச்சு குழந்தைகளுக்கு கொடுத்து பாருங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப சத்தும் கூட. கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இப்போ இந்த குழம்பு வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் வந்து குடம்புளியை வந்து இந்த மாதிரி ரெண்டு பீஸ் எடுத்து தண்ணியில் வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஊற போட்டு வச்சிருக்கேன். வெந்நில ஊற போட்டு வச்சிங்கன்னா நல்லா ஊறி வந்துடும். இப்போ நான் கையில் காமிக்கிற பாருங்க, இதுதான் பச்சையாக காஞ்ச குடம்புளி. கடையில் இந்த மாதிரி கிடைக்கும், வாங்கி யூஸ் பண்ணுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நார்மலாக யூஸ் பண்ணுற புளியை விட இந்த புளி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வந்து நம்ம இந்த ஊற வச்ச புளியை வந்து இந்த மாதிரி பாத்திரத்தில் வந்து நல்லா மசிச்சு சேர்த்துக்கோங்க. மற்ற புளியாக இருந்தால், அதாவது நம்ம எப்போதும் சேர்க்கக்கூடிய புளியாக இருந்தால் நம்ம வந்து சக்கையை எடுத்துடணும். ஆனால் இந்த புளியை பொறுத்த வரைக்கும் நம்ம இதனுடைய தோலோடையே நம்ம சேர்த்து பண்ணலாம். ஏன்னா இது ஒரு பழ வகையை சேர்ந்தது, அதனுடைய மேல் தோலை தான் காய வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அதனால இதை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பையும் சேர்த்துட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணியை சேர்த்துட்டு இந்த தண்ணியை வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா தள தளன்னு கொதிச்சாலே போதும், இதனுடைய பச்சை வாசனை போயிடும். குடம்புளி வந்து பொதுவாக வெயிட் லாஸுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் குடம்புளி யூஸ் பண்ணி நல்லா வெயிட் லாஸ் பண்ணலாங்கிறது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க இந்த குழம்பை வந்து தாராளமாக செஞ்சு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் நார்மலாக நம்ம சேர்க்கக்கூடிய புளியை தவிர்த்துட்டு இந்த புளியவே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணால் அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ Pulithanni நல்லா கொதிச்சாச்சு. கொதிச்சதுக்கப்புறம் அது ஓரமாக இறக்கி வச்சிருங்க. அதுக்கப்புறம் இப்போ தாளிப்பு தான் இதுக்கு ரொம்ப முக்கியம். அதுக்கு வந்து ஒரு தாளிப்பு பேனை வச்சுக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயமும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் மட்டும் தான் இதில் கண்டிப்பாக சேருங்க, அதான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்தை வந்து வட்ட வட்டமாக நறுக்கி சேர்த்துக்கோங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு. அதோட அஞ்சாறு காஞ்ச மிளகாவை கிள்ளி கிள்ளி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து காரமே நம்ம சேர்க்கக்கூடிய இந்த காஞ்ச மிளகா தான். அதனால உங்களுடைய காரத்துக்கு தகுந்த அளவுக்கு இதில் வந்து நீங்கள் காஞ்ச மிளகா வந்து சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா சேர்த்துட்டு நல்லா இது தாளிச்சதுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த புளி தண்ணியில் வந்து இதை சேர்த்துட்டு அப்படியே இறக்கி வச்சா போதும். திரும்ப கொதி விடணும்னு அவசியம் இல்லை. சூப்பரான நம்மளுடைய புளி தண்ணி வந்து இப்போ வந்து ரெடி ஆயிருச்சு.
இப்போ இந்த புளி தண்ணிக்கு நம்மளுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம இதுக்கு வந்து Paruppu thuvaiyal செய்யலாம். அதாவது கடலைப்பருப்பு துவையல் தான் நான் செய்ய போகிறேன். உங்களுக்கு வந்து இதுக்கு காணப்பருப்பு துவையலோ தேங்காய் துவையலோ வேறு எந்த துவையல்னாலும் இங்கே சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த புளி தண்ணிக்கு கடலைப்பருப்பு துவையல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு பேனில் வந்து அதாவது ஆயில் எதுவுமே சேர்க்காம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். கா ஒரு அரை கப் அளவுக்கு நான் கடலைப்பருப்பை சேர்த்துட்டு ஒரு மூணு காஞ்ச மிளகா, காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மூணு காஞ்ச மிளகா சேர்த்துட்டு நல்லா ப்ரௌனிஷ் கலர் வர்றதண்டியும் நல்லா வறுத்துக்கோங்க. அதாவது வாசம் வந்து லேசான ப்ரௌன் கலர் வரணும், ரொம்ப கருகடிச்சிடாதீங்க. அந்த அளவுக்கு வறுத்துட்டா போதும். சூப்பராக இந்த மாதிரி வறுத்து எடுத்ததுக்கப்புறம் நல்லா ஆற வச்சிருங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் பவுட்ரு பண்ணி இப்போ நம்ம வந்து பருப்பு துவையலை வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்மளுடைய கடலைப்பருப்பும் காஞ்ச மிளகாவும் நல்லா ஆறியாச்சு. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வந்து இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா பவுட்ரு பண்ணிடுங்க. பரபரன்னு அரைக்காதீங்க. பவுட்ரு மாதிரி நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சாதான் இந்த துவையல் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா நர நரன்னு நல்லா இருக்காது. ஃபஸ்ட்டு வந்து இதை ஓரளவுக்கு எடுத்து பார்த்தா லேசான ஒரு ரவை மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு திரும்ப ஒரு ஆட்டை ஓட்டிக்கோங்க. மிக்சி திரும்ப ஒரு தடவை மிக்சி ஜாரில் கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா ஓட்டிக்கிட்டே அதுக்கப்புறம் நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சிருக்கான்னு மட்டும் பாருங்கள். ஃபைன் பவுடரை அரைச்சதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பல்லு சேர்த்துக்கோங்க. அதோட ரெண்டு பல்லு பூண்டும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து தோல் உரிக்காமல் சேர்த்தாதான் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சேர்த்துட்டு திரும்ப ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் மட்டும் தண்ணி சேர்த்து அரைங்க. ரொம்ப தண்ணி விட்டுட்டீங்கன்னா துவையல் மாதிரி இருக்காது. அதனால் கொஞ்சம் போல் தண்ணியை சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணி தேவைன்னா திரும்ப வந்து ஊற்றிட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கெட்டியான பதத்தில் நம்ம வந்து துவையலை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்படி சூப்பராக நம்மளுடைய இப்போ பருப்பு துவையல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த புளித்தண்ணிக்கு இந்த பருப்பு துவையல் வந்து சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச பருப்பு துவையலை வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இந்த புளித்தண்ணியும் பருப்பு துவையலும் நம்ம வீட்டில் வந்து காய்கறி இல்லாத சமயத்தில் இதை செஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் வந்து நம்மளுக்கு நாக்கு ம வந்து மலை மலன்னு இருக்குது, ஏதாவது காரமாக புளிப்பாக சாப்பிடணும்னு ஆசைப்படும் போதும், அப்புறம் உடம்பு சரியில்லாத நேரங்களில் வந்து காய்ச்சலாம் சரியானதுக்கப்புறம் ஏதாவது நல்லா சாப்பிடணும்னு நினைக்கும் போதும் கூட இந்த புளித்தண்ணியும் பருப்பு துவையலும் வச்சு சாப்பிட்டு பாருங்க. சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரு பிடி சாதம் கூடவே சாப்பிடுவாங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் வரை பாய் அண்ட் thank you.